Viva Hub.
Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Tamil கதைகள். இன்னைக்கு கதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம கதையில யார் வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாயக்குரங்கும் மாம்பழமும். ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ரொம்பவும் துரு துருன்னு ஒரு குட்டி குரங்கு வாழ்ந்து வந்துச்சு. அந்த குரங்குக்கு மற்றவங்களை ஏமாத்துறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள ஒரு அதிசயமான மாந்தோப்பு இருந்துச்சு. அந்த தோப்புக்குள்ள ரொம்பவும் பளபளப்பான தங்க நிற மாம்பழங்கள்லாம் தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த மாம்பழத்தை பறிச்சு சாப்பிட்றதுக்கு அந்த குரங்கு ரொம்பவும் ஆசைப்பட்டுச்சு. குட்டி குரங்குக்கு அந்த மாம்பழத்தை எப்படியாவது பறிச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஆனா அந்த மாந்தோப்புக்கு ஒரு பெரிய மரத்து ஆவி காவல் இருந்துச்சு. அந்த ஆவி ரொம்பவும் கோவக்கார ஆவின்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்க. குரங்கு மெதுவா அந்த தோப்புக்குள்ள நுழைஞ்சிட்டு மரத்து ஆவி தூங்கிட்டு இருக்கும்போது சந்தோஷமா ஓடி போய் அந்த மாம்பழத்தை வேகமா பறிச்சுட்டு ஓடி வந்துருச்சு. ஆனா அந்த மாம்பழம் மாயமானதெல்லாம் இல்லை. அப்புறம்தான் குட்டி குரங்குக்கு தெரிஞ்சிச்சு, தன்னோட தப்பான எண்ணத்தினால தான் தனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிச்சு. இனிமே யாரையும் ஏமாத்தக்கூடாதுங்கிறதும் புரிஞ்சிருச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து குட்டீஸ் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? யாரையும் ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
Hey kids, hope you all like the video. Watch our latest videos and playlist and have fun. See you again and bye-bye. Keep watching, keep on subscribing. Our next video will out soon.